மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு சீரியல் ஆக்டருக்கு நேற்றுக்கு மேரேஜ் முடிஞ்சிருக்கு. யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழுடைய என்றென்றும் புன்னகை சீரியல் மூலமாக தமிழில் இன்ட்ரடியூஸ் ஆன ஆக்டர் நிதின் கிரிஷ். இவங்க வந்து ஃபர்ஸ்ட் பண்ண சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா என்றென்றும் புன்னகை தான் ஜீ தமிழில். அதுக்கப்புறம் வந்து இவங்க செவ்வந்தி சீரியல் சன் டிவியில் ஆக்ட் பண்ணாங்க. இவங்களுக்கு ரீசெண்டாக ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிச்சு. காவ்யா அப்படின்றவங்க கூட ஈவன் அதுலேருந்து சில செட் ஆஃப் பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ் எல்லாமும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நானுமே உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிக்சர்ஸ் எல்லாம் ஷேர் ஆச்சு. எஸ், இவங்களுக்கும் காவ்யா முரளிதரன் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு மேரேஜ் நடந்திருக்கு, ரொம்ப பாரம்பரியமான முறையில். அதுக்கு இருந்து அந்த மேரேஜ் முடிஞ்சு நிறைய பியூட்டிஃபுல் செட் ஆஃப் பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம். அதை வந்து அவங்களுமே ஸ்டோரியெல்லாம் போட்டு thank பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு கிடைச்ச சில பியூட்டிஃபுல் செட் ஆஃப் பிக்சர்ஸை இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அழகான கப்பல் நிதின் அண்ட் காவ்யாவுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த திருமண வாழ்த்துக்கள். எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு விஷ் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.